விஷமத்தன்மை பொருந்தி அந்த வார்த்தைகளை சொல்லி கண்டிக்கிறது. அவங்கள வந்து மன அழுத்தம் ஏற்படுகின்ற அளவுக்கு வந்து வீட்டுக்கே வந்து அனுப்பி வைக்கிறது. இதுதான் ஒரு ஆசிரியருடைய பணியா இது?
പിന്നെ ടീച്ചേഴ്സ് ഈ മോശമായിട്ട് വർത്താനൊക്കെ പറഞ്ഞു, എന്താ സ്വഭാവത്തിനൊക്കെ പറഞ്ഞു.
പരിപാടിക്ക് ചേരാത്ത കാരണം അഹങ്കാരി നല്ലോളിച്ചിട്ട് പറഞ്ഞു.
പരിപാടിക്ക് ചേരാത്ത അഹങ്കാരി, അങ്ങനെ കാണുള്ളൂ.
ഇനി അങ്ങനെ തന്നെ കാണുള്ളൂ.
நீங்க எல்லாம் என்ன ஆசிரியருக்கு படிச்சிருக்கிறீங்க? இது சங்கிகளுடைய கோட்பாடு. இது நீங்க கர்நாடகாலாம் என்ன நடந்துச்சுன்னு உங்களுக்கு தெரியும். இது போன்று ஒரு மாணவி ஹிஜாப் அணிந்து வந்தார் என்பதற்காக சில பேர் என்ன செஞ்சாங்க, கூப்பாடு போட்டார்கள், ஜெய் ஸ்ரீராம் என்று சொன்னார்கள். அது மிகப்பெரிய இஷ்யூ ஆச்சு. அங்க உள்ள கல்வி கூடங்கள்ல வந்து ஹிஜாப் அணிந்ததற்காக உள்ளே வந்து அனுமதிக்கவில்லை. பல்வேறு நிகழ்வுகள் அங்க நடந்துச்சு. அதுக்கப்புறம் ஒரு ஆட்சி மாற்றத்திற்கு பிறகு இப்ப எந்தவித நிர்பந்தமும் இல்லாமல் அங்கே இயங்கிக் கொண்டிருக்கிறது. சங் பரிவாரத்துடைய குரல் இது. இந்த குரலாக இங்க ஏன் இந்த நிகழ்வு நடந்திருக்கிறது? ஹிஜாபுடைய விஷயத்திலே அவரவர் விரும்பக்கூடிய மதத்தை பின்பற்றலாம் என்று நம்மளுடைய நாட்டுடைய அரசியல் சாசனத்திலே இருக்கிறது. அதுக்கு உள்ளடக்கி தானே இங்க பள்ளிக்கூடம் நடத்துறீங்க. அரசியல் சாசன சட்டம் கொடுத்திருக்கக்கூடிய அந்த அனுமதியை தருவதற்கு நீங்க வந்து ஏன் மறுக்கிறீங்க? அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, செய்தியும் சிந்தனையும் என்கின்ற இந்த நிகழ்ச்சியிலே இன்றைய தினம் நாம் பார்க்க இருக்கின்ற செய்தி, கேரளா பல்லுருத்தி பகுதியில் இயங்கக்கூடிய செயின்ட் ரீட்டா என்று சொல்லக்கூடிய ஒரு கிறித்துவ பள்ளியிலே ஆசிரியராக பணிபுரியக்கூடிய ஒரு நபர், அந்த பள்ளியிலே எட்டாம் வகுப்பு படிக்கக்கூடிய பதிமூணு வயதுடைய முஸ்லிம் மாணவி ஹிஜாப் அணிந்து பள்ளிக்கூடத்திற்கு வந்த தருணத்தில் மிக கடுமையாக அந்த பிள்ளையை கண்டித்து, அது மாத்திரம் இல்லாமல் வகுப்பறைக்குள் அனுமதிக்காமல் வீட்டிற்கு அனுப்பி சென்றுவிட்ட மிக கொடூரமான ஒரு நிகழ்வு, அடாவடித்தனமான ஒரு நிகழ்வை அந்த ஆசிரியர் நிகழ்த்தியிருக்கிறார். இது சம்பந்தமாக சமூக வலைதளங்களில பல்வேறு நடுநிலையாளர்கள் கோரிக்கைகளை வைக்கக்கூடிய நிகழ்வை நாம் பார்க்கிறோம். இந்த நிகழ்வை கண்டித்து பல்வேறு கருத்துகள் எழுவதை நாம் பார்க்கிறோம். நாடெங்கிலும் இது சம்பந்தமாக மிகப்பெரிய ஒரு ஈர்ப்பை ஏற்படுத்தி இருக்கக்கூடிய ஒன்றையும் நம்ம வந்து கவனிக்கிறோம். அப்ப இதுல நமக்கு எழுகின்ற கேள்விகளை செய்தியும் சிந்தனையும் என்கின்ற இந்த நிகழ்ச்சியிலே நாம அறிந்து கொள்ள இருக்கிறோம். ஒரு பள்ளிக்கூடம் நடக்கிறது என்று சொன்னால் அது யார் நடத்தினாலும், தனியாருக்கு சொந்தமான பள்ளியாக இருந்தாலும் அங்கே கல்விதான் முதன்மையாக இருக்கப்பட வேண்டிய ஒன்று. இது எல்லாரும் நம்ம நாட்டு மக்கள் அனைவருமே, அனைத்து மதத்தை சார்ந்த சகோதர சகோதரிகளும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு கருத்து. அப்ப அந்த அடிப்படையை மீறி இவர் என்ன செஞ்சிருக்கிறார் அப்படின்னா, ஒரு முஸ்லிம் மாணவி ஹிஜாப் அணிந்து வந்ததின் காரணத்தினால அந்த வகுப்பறையில் அமர்ந்து படிப்பதற்கு வாய்ப்பளிக்காமல் அவரை மனநோகின்ற அளவுக்கு, அவருக்கு மனம் அழுத்தம் ஏற்படுகின்ற அளவுக்கு மிக கடினமாக நடந்து கொண்டது மாத்திரம் இல்லாமல் அவர் என்ன செஞ்சிருக்கிறாரு, வீட்டுக்கே வந்து அனுப்பியிருக்கிறார். அப்ப இந்த ஆசிரியருடைய மனநிலையில் என்ன இருக்கிறது? இந்த ஆசிரியை மட்டும்தான் இதற்கு காரணமாக இருக்கிறாரா, அல்லது பள்ளிக்கூடம் நடத்தக்கூடிய அந்த நிர்வாகத்தில் இது போன்ற ஒரு சிந்தனைகள், வெறுப்பு சிந்தனைகள், இது போன்று வந்து மத துவேஷ சிந்தனைகள் இருக்கிறதா, இல்ல சம்பந்தப்பட்ட இந்த ஆசிரியர் மட்டும்தான் இப்படி வந்து பிரதிபலித்திருக்கிறாரா? பல்வேறு கேள்விகள் இதுல எழாமல் இல்லை. அப்ப இதுல ஒரு நாட்டுடைய அரசியல் சாசனத்துக்கு உட்பட்டு இப்ப கேரளா மாநிலம் என்பது தமிழகத்திற்கு அடுத்த மாதிரி நீங்க பார்த்தீங்கன்னா மதச்சார்பின்மைக்கு பெயர் பெற்ற ஒரு மாநிலமாக இருக்கிறது. அந்த மாநிலத்தில் இப்படி ஒரு நிகழ்வு நடந்திருக்கிறது என்பது மிகப்பெரிய ஒரு வருத்தத்தை நமக்கு அளிக்கிறது. அப்ப அங்க உள்ள அரசாங்கத்துடைய அந்த வழிகாட்டுதலின் அடிப்படையில் தானே இந்த பள்ளி வந்து நடக்கும். தனியாருக்கு சொந்தமான பள்ளியாக இருந்தாலும் அங்க உள்ள அந்த அரசாங்கத்தின் அடிப்படையில அவங்க வந்து முறையாக அனுமதி பெற்று தானே ஒரு பள்ளிக்கூடம் நடத்த முடியும். அப்ப இதை மிக தீவிரமாக, ஏன்னா அரசாங்கம் சம்பந்தமாக அந்த கல்வித்துறையை சார்ந்த இயக்குநரகம் என்ன செஞ்சிருக்கிறாங்க, விசாரணை நடத்தி அரசாங்கத்தின் கவனத்திற்கு அந்த விசாரணையின் அறிக்கையை தாக்கல் செய்திருக்கிறார்கள். இது கூடுதலாக கவனிக்கப்பட வேண்டிய ஒன்று. சம்பந்தப்பட்ட அந்த ஆசிரியை மட்டும்தான் இப்படியா, அல்லது அங்கு உள்ள நிர்வாகத்துக்கே இது போன்ற ஒரு சகிப்புத்தன்மை இல்லாத ஒரு பார்வை இருக்கிறதா என்பதை வந்து கவனிக்க வேண்டும். அது மாத்திரம் இல்லாமல் இந்த ஆசிரியை செய்த மிகப்பெரிய ஒரு தவறு என்னன்னு பார்த்தீங்கன்னா, எட்டாம் கிளாஸ் படிக்கிறாங்கன்னா ஒரு பதிமூணு வயசு அந்த மாதிரி இருக்குங்க. அந்த சிறுமியிடம் சென்று விஷமத்தன்மை பொருந்தி அந்த வார்த்தைகளை சொல்லி கண்டிக்கிறது, அவங்கள வந்து மன அழுத்தம் ஏற்படுகின்ற அளவுக்கு வந்து வீட்டுக்கே வந்து அனுப்பி வைக்கிறது, இதுதான் ஒரு ஆசிரியருடைய பணியா இது?
പിന്നെ ടീച്ചേഴ്സ് ഈ മോശമായിട്ട് വർത്താനൊക്കെ പറഞ്ഞു, എന്താ സ്വഭാവത്തിനൊക്കെ പറഞ്ഞു.
പരിപാടിക്ക് ചേരാത്ത കാരണം അഹങ്കാരി നല്ലോണം ചീത്ത പറഞ്ഞു. ഇനി അങ്ങനെ തന്നെ കാണുള്ളൂ.
நீங்க எல்லாம் என்ன ஆசிரியருக்கு படிச்சிருக்கிறீங்க? பள்ளியில ஒரு புள்ள வந்து தப்பு செய்யுது அப்படின்னா ஆசிரியருடைய கடமை என்னங்க? முதல்ல பெற்றோர்களுக்கல்லவா நீங்க தகவல் சொல்லணும். இங்க உள்ள விதிமுறைக்கு இது வந்து மாற்றமானது, அதெல்லாம் வந்து அவங்கள்ட்ட பேசுவாங்க. பதிமூணு வயசு மதிக்கத்தக்க அந்த சிறுமி இடத்துல பேசுவாங்க. அது இல்லாம அவங்கள வந்து வகுப்பறையில வந்து அனுமதிக்காம வெளியில உட்கார வச்சு அவங்க வீட்டுக்கு அனுப்பி விடுறது எவ்வளவு பெரிய வந்து மாபாதக செயலாக இருக்கிறது. முறையா அவங்க பெற்றோர்களுக்கு தகவல் கொடுத்தீங்களா? அவங்கள வந்து பள்ளிக்கூடத்துக்கு அழைச்சிங்களா? அதாவது நம்ம சொல்வது இந்த ஹிஜாபுடைய விஷயத்திலே அவரவர் விரும்பக்கூடிய மதத்தை பின்பற்றலாம் என்று நம்மளுடைய நாட்டுடைய அரசியல் சாசனத்திலே இருக்கிறது. அதுக்கு உள்ளடக்கி தானே இங்க பள்ளிக்கூடம்லாம் நடத்துறீங்க. நாட்டுடைய அரசியல் சாசன சட்டத்துக்கு உட்பட்டு தானேங்க ஒரு மாநிலத்துல ஒரு பகுதியில நீங்க பள்ளிக்கூடம் நடத்துறீங்க. அப்ப அரசியல் சாசன சட்டம் கொடுத்திருக்கக்கூடிய அந்த அனுமதியை தருவதற்கு நீங்க வந்து ஏன் மறுக்கிறீங்க? அப்ப மறுக்கக்கூடிய இது போன்ற நபர்கள் மீது மிக கடுமையாக அரசாங்கத்துடைய அந்த விசாரணையுடைய அந்த பார்வை மிக கடுமையான ஒன்றாக இருக்க வேண்டும்.
அவ பெற்றோர்களுக்கும் வந்து செய்தி சொல்லாம சம்பந்தப்பட்ட அந்த மாணவியுடைய மனநிலையை இவங்க அவங்க தகப்பனார் சொல்றாரு, அந்த மாணவி என்னுடைய மகள், இனிமே வந்து நான் அந்த பள்ளிக்கூடத்துக்கே போக மாட்டேன், செயின்ட் ரீட்டா என்று சொல்லக்கூடிய அந்த பள்ளிக்கூடத்துக்கு போக மாட்டேன், என்னை மிக அதிகமான அளவில் அவங்க என்ன செஞ்சிட்டாங்க, அந்த ஆசிரியை என்னை வந்து மன அழுத்தத்துக்கு உள்ளாகி விட்டார்கள், நான் இனிமே வேற பள்ளிக்கூடத்துல தான் போய் படிப்பேன் என்று ஒரு சிறுமி சொல்லக்கூடிய அளவுக்கு ஒரு ஆசிரியர் நடந்திருக்கிறார்னு சொன்னா இது சரியான ஒண்ணா? ஆசிரியருடைய அந்த தரத்திற்கே, ஆசிரியருடைய அந்த பதவிக்கே இவங்கெல்லாம் தகுதி இல்லாத, லாயக்கு இல்லாத ஆள்கள். அப்ப இதை வந்து என்ன செய்யணும் அந்த கேரளாவுடைய அரசாங்கம்? ஏன்னா அரசாங்கத்துடைய சப்போர்ட் என்பது அம்மாநில பொது கல்வித்துறை அமைச்சர் சிவன்குட்டி அவர்கள் இந்த சம்பவத்தை குறித்து பேசியிருக்கிறார்கள். அரசாங்கம் இதில் வந்து கவனம் செலுத்தக்கூடிய, தற்போது வரை கவனம் செலுத்திக் கொண்டிருக்கக்கூடிய ஒன்று நமக்கு வந்து ஒரு மன நிறைவை தருகிறது. எங்கேயோ நடந்துச்சு அப்படின்னு சொல்லி அவங்க கவனிக்காம இல்லை, உடனடியாக களமிறங்கி இந்த மாணவி அங்கு செல்ல விருப்பம் இல்லை என்று சொன்னால், இந்த மாணவியை இந்த ஆசிரியை அவங்கள மன அழுத்தம் வந்து செஞ்சாங்கல்ல, இது மிக கண்டனத்துக்குரியது என்று கண்டிக்கிறாங்க. அதோடு மாத்திரம் இல்லாமல் அந்த மாணவியுடைய மன உளைச்சல் இருக்குல்ல, மன அழுத்தத்திற்கு அதை தாண்டி ஏதேனும் ஒன்று அந்த மாணவிக்கு நிகழ்ந்தால் இந்த கல்வி நிர்வாகம்தான் பொறுப்பு என்பதையும் அவர் என்ன செய்யறாரு, அந்த கல்வித்துறை அமைச்சர் சிவன்குட்டி அவர்கள் சொல்லிவிட்டு இந்த மாணவிக்கும் வந்து நிவாரணமாக என்ன சொல்றாரு அப்படின்னா, இவங்க விரும்பக்கூடிய அந்த பள்ளியில வந்து இவங்க படிக்கலாம், சிறப்பு சட்டத்தின் மூலமாக உடனடியாக மற்ற பள்ளிகளில் சேர்வதற்கான ஒரு வாய்ப்பை வந்து ஏற்படுத்தி தரலாம் என்று கல்வித்துறை அமைச்சர் சிவன்குட்டி அவர்கள் வந்து சொல்லுகிறார்கள். இது மக்கள் பார்வையில மிகுந்த ஒரு வரவேற்பை பெற்றிருக்கிறது. ஏன்னா அரசாங்கம் என்ன செஞ்சிருக்கிறது, கரெக்டா இறங்கி அந்த பாதிக்கப்பட்ட மாணவிக்கு ஒரு உதவியை செய்வதற்கு முன் வந்திருக்கிறார்கள். ஆனா அதே நேரத்துல இன்னொரு முக்கியமான பார்வை என்னன்னு பாத்தீங்கன்னா, இந்த பள்ளிக்கூடத்தை அதுபோன்று மிக குறிப்பாக அந்த ஆசிரியை கண்காணிப்பு கூடிய ஒரு நிகழ்வை வந்து இப்ப விசாரணை அறிக்கை வந்து கொடுத்திருக்கிறார்கள். கல்வித்துறை இயக்குநரகம் சார்பாக விசாரித்து அந்த அறிக்கையை அரசாங்கத்துக்கு போயிருக்கிறது. இன்னும் என்ன செய்யணும், இந்த மாதிரி வந்து இருக்கக்கூடிய நிகழ்வு என்பது இது சாதாரண ஒண்ணு இல்லைங்க. இதை ஏன் நம்ம வந்து வலியுறுத்தி சொல்வதற்கான காரணம் என்னன்னு பாத்தீங்கன்னா, இது சங்கிகளுடைய கோட்பாடு. இது நீங்க கர்நாடகாலாம் என்ன நடந்துச்சுன்னு உங்களுக்கு தெரியும். இது போன்று ஒரு மாணவி ஹிஜாப் அணிந்து வந்தார் என்பதற்காக சில பேர் என்ன செஞ்சாங்க, கூப்பாடு போட்டார்கள், ஜெய் ஸ்ரீராம் என்று சொன்னார்கள். அது மிகப்பெரிய இஷ்யூ ஆச்சு. அங்க உள்ள கல்வி கூடங்கள்ல வந்து ஹிஜாப் அணிந்ததற்காக உள்ளே வந்து அனுமதிக்கவில்லை. பல்வேறு நிகழ்வுகள் அங்க நடந்துச்சு. அதுக்கப்புறம் ஒரு ஆட்சி மாற்றத்திற்கு பிறகு இப்ப எந்தவித நிர்பந்தமும் இல்லாமல் அங்கே இயங்கிக் கொண்டிருக்கிறது. இது சங்கிகளின் கோட்பாடு, சங் பரிவாரத்துடைய குரல் இது. இந்த குரலாக இங்க ஏன் இந்த நிகழ்வு நடந்திருக்கிறது அப்படி ஒரு கேள்வி வந்து எழுகிறது. அது மாத்திரம் இல்லாமல் இவங்க சம்மந்தப்பட்ட ஆசிரியர் என்பவர் ஒரு கிறித்துவ தேவாலயம் மூலமாக நடக்கக்கூடிய பள்ளி, கிறித்துவ பள்ளி பேர்லயே நமக்கு தெரியுது. அதுல கூட கன்னி ஆசிரியர்கள் என்ன செய்வாங்க, தங்களுடைய ஆடையை அவங்களும் ஹிஜாப் மாதிரி தான் அணிவாங்க. அப்ப அது போன்று அணியக்கூடிய அந்த கோட்பாடை ஏற்றிருக்கிற அந்த கிறித்துவ தேவாலயத்தை சார்ந்து நடக்கக்கூடிய பள்ளியில இருக்கக்கூடிய ஒரு ஆசிரியர் வந்து ஏன் ஹிஜாபுக்கு எதிராக பேசுறார்? இப்படி ஒரு கேள்வி பொதுமக்களிடம் எழாமல் இல்லை. அப்ப இதற்கெல்லாம் விடை தெரியும் விதமாக இப்போ வந்து விசாரணை அறிக்கையை தாக்கல் செய்து அந்த பாதிக்கப்பட்ட மாணவிக்கு நிவாரணம் அளிக்கும் விதமாக அவங்க எங்க விரும்புறாங்க அங்க படிக்கலாம்னு சொல்லி அரசாங்கம் சொல்லி இருக்கிறது. இது வரவேற்கத்தக்க ஒன்று. இதை தாண்டி ஏன் இப்படி சொன்னாங்க, என்ன நடந்தது என்பதை இன்னும் கவனித்து கண்காணித்து இது போன்று இனி எந்த மாணவிகளும் பாதிக்கப்படாத அளவுக்கு மன உளைச்சலுக்கு ஆட்படுத்தப்படாமல் இருப்பதற்கு கல்வி நிறுவனங்களிலே ஹிஜாப் அணிந்து கொண்டு செல்வதற்கு தடை இல்லை என்று சொல்லும் அளவிற்கு இது குறித்து எந்த ஆசிரியையும் மாணவிகளையும் கண்டித்து பேசாத அளவிற்கு இவங்களுக்கு உரிய நபர்களை வைத்து இது போன்று நடந்த ஆசிரியர் தக்க பாடத்தை அந்த மாநில அரசாங்கம் புகட்ட வேண்டும். இந்த நிகழ்வுல இன்னொரு செய்தி என்னன்னு பாத்தீங்கன்னா, அந்த பாதிக்கப்பட்ட சிறுமியுடைய தாயார் சொல்றாங்க, இந்த பள்ளியில இருந்து நாங்க நிப்பாட்டிட்டோம், ஏன்னா அந்த பிள்ளைய வந்து இந்த அளவுக்கு மன உளைச்சலை வந்து ஏற்படுத்தி இருக்கிறாங்க. செயின்ட் ரீட்டா என்று சொல்லக்கூடிய அந்த பள்ளியில இருந்து நாங்க நிப்பாட்டிட்டோம், சிறுமி வந்து அங்க போய் படிக்க மாட்டேன்னு சொல்லிட்டாங்க. இப்ப நாங்க லேடிஸ் கான்வென்ட் என்ற பள்ளியில என் பிள்ளைய சேர்த்திருக்கிறோம். அங்க இருக்கக்கூடிய அங்க உள்ள கன்னி ஆசிரியராக இருக்கக்கூடிய ஆசிரியராக இருக்கக்கூடிய அவங்க போன்ல வந்து தொடர்பு கொண்டு எங்கள்கிட்ட பேசுறாங்க, உங்க பிள்ளை வந்து இங்க வந்து பாதுகாப்பாக படிக்கலாம், இந்த பள்ளி என்பது அனைத்து மத நம்பிக்கையின் அந்த அடிப்படையில் அனைத்து மக்களுடைய அந்த உணர்வுகளை உள்ளடக்கி அந்த அடிப்படையில வந்து இங்க வந்து இந்த மாதிரி வந்து எந்த விதமான வேறுபாடுகளும் இங்க வந்து காட்டப்படாது, உங்க பிள்ளைகளுக்கு ரொம்ப பாதுகாப்பான ஒன்றாக இது இருக்கும் என்று இப்படிப்பட்ட ஆசிரியரும் இருக்கத்தான் செய்யறாங்க. அந்த இடத்துலயே பக்கத்துல கொஞ்சம் தள்ளி போனா இன்னொரு பள்ளிக்கூடத்துல அதே கிறிஸ்துவ மதத்தை சேர்ந்த அந்த சகோதரி அவங்களும் ஆசிரியரா இருக்கிறாங்க, கன்னி ஆசிரியரா இருக்கிறாங்க. அவங்க என்ன செய்யறாங்க, அந்த பெற்றோர்களுக்கு போன் பண்ணி அவங்க சேர்த்த அந்த அடிப்படையில உங்க மகள் இங்க சுதந்திரமாக என்ன செய்யலாம், கல்வியை அவங்க கற்கலாம், இங்க வந்து எந்த விதமான இடையூறும் இருக்காது, சுதந்திரமாக அவர்கள் படிக்கலாம் என்கின்ற அடிப்படையில் நம்பிக்கையை தந்திருக்கிறார்கள். அப்ப இது போன்ற ஆசிரியர்களும் அங்க இருக்கிறார்கள். முன்னாடி நம்ம பார்த்த மாதிரி அங்க வந்து மாணவி என்று பாராமல், பதிமூணு வயசு சிறுமி என்று பாராமல், சிறுமிக்கு மன அழுத்தத்தை ஏற்படுத்தும் விதமாக கடுமையாக நடந்து கொண்ட விஷக்கருத்தை கக்கிய அந்த ஆசிரியர் எங்க, உங்க மகள் வந்து நல்ல விதமாக படிக்கலாம், அவங்களுக்கு எந்த விதமான தொந்தரவும் இருக்காது என்று சொல்லக்கூடிய இந்த ஆசிரியர் எங்க?
அப்ப ஆசிரியர்கள் என்பவர் வந்து அவங்களுடைய கடமை என்ன செய்யணும், சரியான முறையில அவங்களுடைய கடமையை புரிந்து ஆற்றக்கூடியவர்களாக இருக்க வேண்டும் என்பதை தான் நடுநிலையாளர்கள், இது சம்பந்தமாக குரல் கொடுக்கக்கூடிய நபர்கள் அனைவரும் இதை வந்து விரும்புகிறார்கள் என்பது கேரளாவுடைய மாநில அரசாங்கம் இதை கவனத்தில் கொண்டு இதுபோல் இன்னொரு நிகழ்வு நடக்காமல் இருப்பதற்கு ஏற்ற நடவடிக்கையை எடுக்க வேண்டும் என்று சொல்லி இந்த நிகழ்ச்சியை நிறைவு செய்கிறோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
الله أكبر الله أكبر.